பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
திருப்பத்தூரில் படைப்பாளர்கள் குறித்த கண்காட்சி நிகழ்வினை மாவட்ட ஆட்சியர் தர்ப்பகராஜ் துவங்கி வைத்தார். திருப்பத்தூர் தூய நெஞ்சங் கல்லூரியில் இளந்தளிர் புத்தக படைப்பாளர் விருது குறித்த கண்காட்சி நிகழ்வினை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் க. தர்ப்பகராஜ் தொடங்கி வைத்தார். மாணவர்களிடையே மாவட்ட கல்வி அலுவலர் முனி சுப்புராயன் பேசியபோது, இந்தியாவின் எதிர்கால தூண்களாக விளங்கும் பள்ளி மாணவர்கள் தாங்கள் படிக்கும் காலத்திலேயே ஆய்வு கண்ணோட்டத்துடன் செயல்பட வேண்டும். காலச்சூழலுக்கு ஏற்ப புதிய புத்தகங்களை கண்டறியும் தேடலோடு உங்கள் படிப்பினை தொடர வேண்டும். அவ்வாறான கண்டுபிடிப்புகளே எதிர்காலத்தில் நம்மை வழிநடத்தக்கூடியவை என்பதை உணர்ந்து அறிவியல் வழியில் சிறு சிறு முயற்சிகளை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொண்டே வர வேண்டும். அது நமது மாவட்டத்திற்கும் நமது மாநிலத்திற்கும் நமது தேசத்திற்கும் பெருமை சேர்க்கும் என்று கூறினார். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி அளவிலும் கல்லூரி அளவிலும் இளைய விஞ்ஞானிகளை அடையாளம் காணும் நிகழ்வாக இந்நிகழ்வு தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பொருண்மை அடிப்படையில் மாணவர்கள் தங்கள் படைப்புகளை காட்சிப்படுத்துவர். இந்த ஆண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற தலைப்பில் திருப்பத்தூர் மாவட்ட அளவில் உள்ள பள்ளி மாணவர்களிடம் இருந்து முன்னூறு செயல் திட்டங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்நிகழ்வில் முப்பத்தைந்து பள்ளிகளில் இருந்து ஏறத்தாழ எழுநூறு மாணாக்கர்கள் கலந்து கொண்டனர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பினை வலியுறுத்தும் வெவ்வேறு விதமான புதிய தகவல்களை மாணாக்கர்கள் காட்சிப்படுத்தி இருந்தனர். அவற்றில் சிறந்த கண்டறிதல்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வினை கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் தியோபில் ஆனந்த் ஒருங்கிணைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.